எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துருக்குறது குண்டால் நேந்திரங்க. 11 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க வாழைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சருகடி நோய்ங்க. காட்டு பார்த்தாலே தெரியும், சொல்ல வேண்டியதே இல்லை. சருகடி நோய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மரமெல்லாம் சுண்டி போய் முக்கால்வாசி போட வந்துருச்சுங்க. வந்து பார்த்தீங்கன்னா காய் உரம் அப்படியே நிற்குதுங்க அரை இதுலேயே. இதுக்கு பார்த்தா 3 டைம் மேலே இலவலையே ஸ்ப்ரே பண்ணிக்கிறாங்க. இப்போ விவசாயிகள் பார்த்தோம்னா அதிகமாக வந்து கெமிக்கலோ அந்த இதெல்லாம் பார்த்தா அதிகமாக உரம் கொடுத்தது இல்லைங்க. முக்கால்வாசி வந்து இயற்கை இதாகவே பண்ணியிருக்காங்க. இருந்தும் பார்த்தோன்னா மருந்து அடித்து பார்க்கல அப்படின்னு 3 டைம் ஸ்ப்ரே பண்ணியுமே எதுவுமே கேட்கலிங்க. மறுபடியும் அவங்க நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தேன் அப்படிங்க. அதான் சருகடி அதிகமாக இருக்குங்க தம்பி, இப்படி பண்ணுமே ரெடி ஆகலைங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணால் என்னென்ன பிரச்சனை கேட்டாங்க. காய் வந்து நல்லா க்ரோத் ஆகுங்க. சருகடி நோய் அப்படியே அரெஸ்ட் ஆகி தண்டு கொஞ்சம் நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுங்க. வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேங்க. நம்ம தோட்டத்தில் இது மாதிரி பிரச்சனை இருந்தால் ஸ்க்ரீன் நம்பர் வர கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.